இந்த மத்திய நிலையத்துக்கு வருகின்ற மரக்கறிகளில் ஒரு நாளைக்கு ஐயாயிரம் கிலோகிராமுக்கு மேற்பட்ட மரக்கறி அங்கே பாதுகாக்கிற வசதிகள் இல்லாதபடியாக வீணாக போகிறது. இந்த வருட ஒதுக்கீட்டில் அந்த மத்திய நிலையத்துக்கு குளிரூட்டி அறையை மரக்கறியை பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு கேட்டிருந்தேன்.
මේ ආර්ථික මධ්‍යස්ථානය
சுமார் ஏழு வருடங்களுக்கு முன்பு இந்த பொருளாதார மத்திய நிலையம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வேலைகள் நிறைவு பெற்றோம். அது திறக்கப்படாமல் பல ஆண்டுகள் கடத்தப்பட்டிருக்கின்றன. கடந்த செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதி நாம் இதனை திறந்து வைத்தோம். திறந்து வைக்கப்பட்டதன் பின்னர் தற்போது அது செயற்பட்டு வருகின்றது. இவ்வருட வரவு செலவு திட்டத்தில் குளிரூட்டப்பட்ட அறைகளை அமைப்பதற்காக ஆயிரம் மில்லியன் ரூபாவை நாம் ஒதுக்கியிருக்கின்றோம்.
මිලියන දාහක් වෙන් කරලා තියෙනවා.
முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டங்களில் நிலவிய பெரும்பாலான சுதேச மருத்துவர் வெற்றிடங்கள் தற்பொழுது நிரம்பியுள்ளன. வன்னி மாவட்டத்தை சார்பாக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். முல்லைத்தீவு மாவட்டத்துக்கான ஐந்து சித்த மருத்துவ சேவை வழங்கும் மருத்துவமனைகளிலும் மொத்தம் அனுமதிக்கப்பட்ட ஆளணி அறுபத்தி மூன்று. தற்போது இங்கு முப்பத்தைந்து பணி வெற்றிடங்கள் உள்ளன. சுகாதார தொழிலாளர்கள், சுகாதார உதவியாளர்கள், சுகாதார தூய்மை பணியாளர்கள், மர்த்தனவியலாளர்கள் உள்ளிட்ட ஊழியர் வெற்றிடங்கள் வன்னி மாவட்டத்தில் மட்டுமல்ல, இத்தேவை வடமாகாணம் முழுவதும் காணப்படுகின்றது. அம்மருத்துவ சேவை வழங்கலின் தரத்தை அதிகரிப்பதற்கு மேற்படி சேவை நிலையங்களில் உள்ள ஏனைய ஆளணி வெற்றிடங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பகுதியளவிலேனும் நிரப்புவதற்கு வாய்ப்பு உள்ளதா?
කාලයක් තිස්සේ බඳවා ගැනීම සිදු නොකිරීම නිසා
நீண்ட காலமாக ஆட்சேர்ப்பு இடம்பெறாததால் ஆயுர்வேத சித்த வைத்தியசாலைகளில் வைத்திய நிலையங்களில் பொதுவாக ஆளணி பற்றாக்குறை நிலவுகின்றது. அந்த பற்றாக்குறைகளை கவனத்தில் எடுத்து வைத்திய உத்தியோகத்தர்கள் முன்னூற்று நான்கு பேரை நியமிப்பதற்கு அனுமதி பெறப்பட்டது. அதில் முன்னூற்று மூன்று பேர் தான் வருகை தந்தனர். அடுத்ததாக இதற்கு உடனடியாக தேவைப்படுகின்ற தாதியர்கள், மருந்தாளர்கள், சுகாதார சேவை உதவியாளர்களின் பற்றாக்குறையும் நிலவுகின்றது. பிரதமரின் செயலாளர் தலைமையில் இருக்கின்ற குழுவுக்கு நாம் இது தொடர்பாக அறிக்கை சமர்ப்பித்துள்ளோம். உடனடியாக அவற்றுக்கு ஆட்சேர்ப்பு செய்ய முடியும் என நான் நினைக்கின்றேன். ஆகவே விசேடமாக சித்த மருத்துவ வைத்தியசாலைகளில் காணப்படுகின்ற ஊழியர் பற்றாக்குறைக்கு விரைவில் தீர்வு கிடைக்கும்.
කාර්ය මණ්ඩල හිඟයට ගරු මන්ත්‍රීතුමා ඉතාම ඉක්මනට විසඳුමක් ලැබේවි.